நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சன்ரூஃபோட வரக்கூடிய வண்டி,
சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது, லைவர் லைவர்.
ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் லைவ், Air bag முக்கியமா.
8 ஏர் பேக் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல், வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே ஸ்டீரிங்கில் வந்துடும். இப்போ ஜம்முன்னு தூங்குறதுக்கு சூப்பராக இருந்தது.
வா.
ஜெய்ப்பூரில் போய் தேடி பிடிச்சி சிங்கிள் ஓனரில் எட்டு வந்தோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் மஹிந்திரா XUV 500 W10 alloy wheel ABS airbag cruise control சன்ரூஃபோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியை பற்றி தான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி போகிற வழியில நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம்ல தான் வந்து வண்டி வந்து வந்திருக்கு. ரவி அண்ணா தான் எடுத்துட்டு வந்திருக்காப்ல. இந்த வண்டி ஆக்சுவலாக சென்னை நம்பர். ஆனால் இந்த வண்டி எங்கே இவ்வளோ நாள் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கே வந்து பண்ண ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருந்த வண்டி அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் ஒன் பை ஒன்னா ப்ரூஃபோட வந்து சொல்லுவாங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். XUV 500 கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகுது XUV 500 எடுத்து. வண்டி கரெக்டான ரேட்லேயும் கிடைக்கல, சிங்கிள் ஓனரில் முக்கியமாக கிடைக்கல.
கண்டிப்பா
ஆமாம், அதனால கேப் ஆகிட்டு 2 மாசமா சிங்கிள் ஓனரில் எட்டு வந்திருக்கோம். 2016 சிங்கிள் ஓனர்,
2016 ஒரே ஓனர்.
W10 variant. வண்டி எங்கே எடுத்ததுன்னா ஜெய்ப்பூரில் ஓடிச்சு, ஜெய்ப்பூரில் போய் தேடி பிடிச்சி சிங்கிள் ஓனரில் எட்டு வந்திருக்கோம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம கால் பண்ணி வீடியோக்கு கேட்கும்போது அவங்க சொன்னது நான் ஜெய்ப்பூர் போயிருக்கேன்னு சொல்லிட்டு, அதை வச்சு தான் நமக்கு தெரியும் இந்த வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜெய்ப்பூர்ல தான் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நீங்கள் சென்னை நம்பர்னு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு வண்டி நம்ம இன்னைக்கு ட்ரஸ்டடாக ஒருத்தரை நம்பி நம்ம எடுக்கிறோம்னா அந்த வண்டி எங்கே நமக்கு வந்து அந்த ஆரிஜின், அதாவது ஃபர்ஸ்ட் எங்கே அது வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பார்த்தாலே எல்லா ஹிஸ்ட்ரியுமே நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நானுமே பர்சனலாக அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொன்னது அப்படிதான், நான் ஜெய்ப்பூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னாப்ல. ஸோ அப்போதான் தெரியும் இந்த வண்டி XUV எடுக்கிறதுக்கு தான் போயிருக்கு அப்படின்னாப்ல. இந்த வண்டியில தான் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் நான் வந்திருக்கோம்?
2700 கிலோமீட்டர்.
2700 கிலோமீட்டரு.
ஆமாம், அது போக சுற்றி பார்த்து சேர்த்து மொத்தம் 3000 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ ஜெய்ப்பூரில் தான் ஃப்ரண்ட் 2 டயருமே நியூ டயர் போட்டது.
ஓ, 2 டயருமே அங்கே எடுத்து போட்ட டயர் தான்.
நியூ டயர் போட்டது. இந்த டயர் வந்து 3000 கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு.
ஃபுல்லாக அப்படியே வந்து பார்ப்போம். எக்ஸ்டீரியர், இன்டீரியர், பட்ஜெட் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த வண்டியோட டிசைன்ல இருந்து வந்துடுறேன். டிசைனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு W6, W8 அந்த கம்பேர் பண்ணும்போது அந்த ஃப்ரண்ட் சைடு அந்த டிசைன் வந்து கொஞ்சம் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும்.
ஆமாம், அந்த லைட்லாம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
அந்த டிஆர்எல், ஹெட்லைட்டு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியோட மாடல் வந்து 2016 இல்லைண்ணா?
16 16 சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது, லைவர் லைவர்
16. நம்பர் ஆஃப் ஓனர்னா ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் லைவ். ஓகே, இதில் முக்கியமாக இதை காமிச்சிருவோம். இங்கே பாருங்க, ரெண்டு கீ, ரெண்டு ஸ்பேர் கீயும் அப்படியே இருக்கு.
டபுள் கீ வந்துடும். ஆமாம்,
எல்லா வீலுமே அலாய் வீலு, ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு, பேக் ரெண்டு எவ்வளோண்ணா இருக்கும்?
ரெண்டு. ஆமாம், புது டயர். ஒரு 50%, 40 to 50% இருக்கிறத அப்படியே சொல்லிடுவோம், அவ்வளோதான்.
50%. ஓகேண்ணா. இது அங்கேருந்து வருது, அங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லியிருக்கோம். எப்படி இருந்தது டிரைவ் பண்ணுறதுக்கு?
வண்டி சூப்பராக இருந்தது. ஆவரேஜ் மைலேஜ் பார்த்தீங்கன்னா 16 கிலோமீட்ரு, அதாவது 15 70. அடிக்கடி ரீசெட் பண்ணி பார்த்துருக்கேன். 15 70 to 16 குறையல.
குறையல.
ஆமாம்,
பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடும், ரியர் டீஃபாக்கர் பேக் வைப்பர் வந்துடும். இந்த வண்டியில் ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணுறதான்.
அந்த சீட்டுமே ஹோல்ட் பண்ணியாச்சு. ஒரு 600 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்தோன்னே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அந்த சீட்டையும் ஹோல்ட் பண்ணி பின்னால் ரெண்டு பேர் படுத்து தூங்கியாச்சு.
சூப்பர்.
ஏசியை போட்டு விட்டு ஜம்முன்னு ஒரு ஹோட்டல் மாதிரி
நான் சொல்லும்போது கூட நம்பலைங்க. உள்ள வந்து உண்மைக்குமே சொல்ல போனா அந்த சென்டர் சீட் வந்து நான் இப்படி ஃபோல்ட் ஆகும்னு நினைக்கல.
பெட்ஷீட்டை விரித்து ஜம்முன்னு தூங்குறதுக்கு சூப்பராக இருந்தது.
வா, செமையா இருக்கு.
ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் ஓட்டியிருக்கோம்.
ஏசியுமே பேக்லையுமே இருக்குல்ல.
பேக்கில் ஏசி வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டு தூங்கியாச்சு. ஏசி ஹோட்டலில் தங்குன மாதிரி தான்.
சன்ரூப் இருக்கு. சன்ரூப் ஒர்க்கிங்ல இருக்கா?
சன்ரூப் எல்லாமே இருக்குங்க.
சூப்பர்ண்ணா. பின்னாடியே ஸ்பேஸ் அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ சப்போஸ் இதை வந்து ஒரு 5 சீட்டரா கன்வெர்ட் பண்ணா கூட இந்த சீட்டை ஃபோல்ட் பண்ணிட்டு இதுல லக்கேஜ் ஏற்றிக்கலாம்.
ஆமாம், அந்த ரெண்டே ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டியில இந்த பேக் பம்பர் நம்ம போட்டதா இல்ல கஸ்டமர் போட்டதாண்ணா?
கஸ்டமரே போட்டது தான் பேக் பம்பர் எல்லாமே.
இது பேக் ஸ்பாய்லர் கொஞ்சம் வித்தியாசமா டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம்,
சின்னதா ஒரு ஷார்க் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாருங்க,
வண்டி ஓட்டுறதுக்கு எல்லாமே அருமையாக இருக்குது. டிரைவ் பண்ணிட்டு வந்து குரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே ஒர்க்கிங், எல்லாமே செக் பண்ணியாச்சு.
A to Z working தான்.
ஆமாம், ஒர்க்கிங்.
சீட்டை அப்படியே ஃபோல்ட் பண்ணி விட்டுலாம். உள்ள சீட்டை பொறுத்த அளவுக்கு லெதர் சீட்டு தான். உள்ள அப்படி பாருங்க,
3 பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். 3 பேருக்குமே கெட் ரெஸ்ட் வந்துடும்.
ஹெட்ரெஸ்ட் வந்துடும். சூப்பர். ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்க. 4 window, power window, central lock, interior mirror adjustment, automatic side foldable side mirrors. So அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மோட்டரைஸ்ட், பட்டன் ஸ்டார்ட்டு, அது ஏசி ஆட்டோமேட்டிக், 8 ஏர் பேக் முக்கியமாக.
சீட் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். 8 ஏர் பேக் வந்துடும். 8 ஏர் பேக் வந்துடும். குரூஸ் கண்ட்ரோல், வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே ஸ்டீரிங்கில் வந்துடும். ஏசி சூப்பராக.
மேலே சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தான் இல்லைண்ணா?
ஆமாம்
ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில் இருக்குது.
ஆமாம்.
இந்த வண்டி என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணா?
1,60,000 ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ், கம்பெனி சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க.
ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான். மேக்ஸிமம் அங்கே ஜெய்ப்பூரில் தான் பண்ணியிருப்பாங்க.
ஜெய்ப்பூரில் தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஹிஸ்ட்ரி செக் பண்ணிக்கலாம். வண்டி நம்பர் இருந்தா இருக்குது. உங்களுக்கு கம்பெனியில் சேல்ஸ் நம்பர் கேட்டாலும் கால் பண்ணி கேளுங்க, சேல்ஸ் நம்பர் அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் கம்பெனியில் செக் பண்ணிகிட்டே வந்துடலாம்.
இப்போ இந்த வண்டிக்கு பட்ஜெட் எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு, ஏன்னா நாங்கள் எப்படி நீங்கள் ஜெய்ப்பூர் போனது நமக்கு தெரியும். நம்ம எல்லாமே இந்த வண்டியை ட்ரை பண்ணதுலேருந்து எல்லாமே நீங்கள் சொன்னதுலேருந்து எல்லா விஷயமே அவங்களுக்கும் கன்வே ஆயிருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பட்ஜெட்டை அதுக்காக நம்ம ரேட் அதிகம் சொன்னோம், அதாவது வேற ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வரும்போது ரேட் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அதை வந்து எந்த அளவுக்கு உடைக்க போறீங்க?
நம்ம வீடியோவிலே 16 மாடலு 9.25 போட்டிருந்தோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,85,000 ரூபா தான்.
8.85 தான் சொல்கிறோம்.
8,85,000 ரூபா தான் சொல்கிறோம். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ 8 லட்ச ரூபா வரைக்கும் இருக்குது.
ப்ரொஃபைல் நல்லா இருந்து பிஸ்னஸ் நல்லா பண்ணிக்கலாம். 8 லட்ச ரூபா கூட லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
8 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
8 லட்ச ரூபா வரைக்கும் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி மைலேஜ் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எர்டிகா எடுக்கிறதுக்கு அது வந்து தோரணை இருக்காது. அந்த மைலேஜ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸு இதுவும் மெயின்டெனன்ஸ் ரொம்ப வராது.
இன்னைக்கு எர்டிகாவுமே ரேட்டு 8 லட்ச ரூபா 9 லட்ச ரூபா வேணுங்கிறாங்களே.
வண்டி தோரணையாக இருக்கும். ஆமாம், 16 அந்த ரேட்டு கேட்குறாங்க.
கண்டிப்பா.
அந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது சன்ரூப்போடு வந்துடும்.
அது மாதிரி மைலேஜும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக கொடுக்கு.
சன்ரூப்போட ஈக்குவலாக கொடுக்கு. 16 கிலோமீட்டர் கேரண்டியாக நம்பிக்கலாம்.
இந்த வண்டிக்கு ரேட்டு வந்து எவ்வளோ சொல்லியிருக்கோம்?
8,85,000 ரூபா. நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன்.
8.85 குறைச்சி பேசிக்கலான் இருக்காப்ல. ஸோ வண்டி நேரில் விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க. கண்டிப்பாக இதுலேயும் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குது. அதையும் யூஸ் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வந்து எடுத்துக்கோங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட்களில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.